ஹலோ மக்களே, welcome back. நம்ம பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோ போட்டாங்க. ஸோ செகண்ட் ப்ரோமோ பயங்கர தரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த தரத்தை நாங்கள் நம்பலாமா அப்படின்றதான் பெரிய டவுட்டாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நேற்று nixen உக்கும் இதே தான் ப்ரோமோ ஃபோரில் வந்து காமிச்சிங்க. நாங்களும் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தோம். ஆனால் நம்மளுக்கு நிறைய பல்பு கொடுத்தாங்க. ஆனால் இப்போயும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, vichitra அவர்களுக்கு நோஸ்கட் கொடுக்குற மாதிரியான ஒரு சில மொமெண்ட், அதாவது தினேஷோட பர்சனல் லைஃப் பற்றி நிறைய பேசினாங்க இல்லையா, அதை பற்றி நம்மளோட kamal அவர்கள் கிண்டல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. அதாவது raveena வந்து அந்த வெஷல் வாஷிங்க்கு ஒரு இஷ்யூ நடந்தது இல்லையா, அதை பற்றியும் பேசியிருக்காங்க அப்படின்றதான் தெரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட vichitra அவர்களை வந்து ஃபர்ஸ்ட் கலாயிற மாதிரி vichitra மேம் அப்படின்ற மாதிரி அங்கேருந்து ஒரு குரல் வரும் அப்படின்ற மாதிரி வந்து raveena பற்றி பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அது அப்படியே டாபிக் எங்கே டைவர்ட் ஆகுதுன்னா, நீங்கள் இந்த கேமராவில் தனியாக தெரியணுன்றதுக்காக பேசுறீங்க இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பேசப்படுது. அதாவது அந்த வெஷல் வாஷிங் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் பேசுனாங்க இல்லையா, ஸோ அது வந்து அடுத்தவங்களோட பர்சனல் லைஃப்பை வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி நீங்கள் பேசுகிறது தவறு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, நானா அப்படின்னா நீங்கள் தான் அப்படின்ற ஏதோ தெ அப்படியே எதுவுமே நடக்காத மாதிரி ஒரு ஆக்ட். அதான் சொல்லல, ஒரு விஷயம் பேசியிருந்தா ஞாபகம் இருக்கும், ஓராயிரம் விஷயம் பேசும்போது அவங்களுக்கு எதுன்னு அப்படின்னு ஞாபகம் இருக்கும். அதுதான் vichitra அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பர்சனல் லைஃப் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எங்கே ஷார்ட் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தினேஷ் ப்ரோக்கு வைக்கிறாங்க. அவர் ஒரு செம்ம கடுப்புல அப்படியே கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்காரு. ஸோ அவர் ஆல்ரெடி சொல்லிட்டு அந்த ஒரு வேளை என்னைய பற்றியோ என்னோட பர்சனல் பேசியிருந்தா வச்சு கிழிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி எல்லாருமே டவுட்டில் தான் இருந்தாங்க அன்னைக்கு. ஸோ அதனால அது வந்து நடந்தது. ஸோ vichitra காலி அப்படின்றது தான் நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கப்புறம் தினேஷ் ப்ரோ வந்து எவிக்ட் ஆனாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சிருவார் இந்த வாரம் அப்படின்றதான் ஃபீல் ஆகுது மக்களே. அது மட்டும் இல்லாமல் ஸோ நான் என்ன பேசினேன் சார், எது வெளியே தப்பாக போச்சு அப்படின்ற மாதிரி kamal அவர்கள்ட்டே ஆட்டிடியூட் காட்ட, அதை நான் திரும்பவும் பேசி அந்த டாப்பிக்கில் இருக்கிறவங்கள ஹர்ட் பண்ண விரும்பலை அப்படின்னு சொன்னதும் தினேஷ் ப்ரோ வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டாரு. மக்கள் பக்கத்துல இருந்து ஆடியன்ஸ் வந்து செம்மையாக கிளாப்ஸ் தட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொருத்தவங்களோட மேரேஜ் லைஃப் அப்படின்றது அவங்க ரெண்டு பேரை சார்ந்ததை தவிர மற்றவங்க கவுன்சிலிங் பண்ணுறக்கோ அதில் அட்வைஸ் பண்ணுறக்கோ எந்த உரிமையும் கிடையாது அப்படின்றத அதை சொன்னதுமே தினேஷ் ப்ரோ வந்து ஒரு மாதிரி சேட் ஆகிட்ட மாதிரி காமிச்சிருக்காங்க. பட் அதுக்காக அவர் குட் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். அவரும் vichitra வை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. பட் vichitra பண்ணது ரொம்ப லோவாக இருந்தது. ஏன்னா இன்னொருத்தவங்க பர்சனல் லைஃப்பை பற்றி பேசினதுனால மக்கள்கிட்ட அப்படி ஒரு ரீச்சை எடுத்திருக்கு. அதுவே அவங்க விஷ்ணு சொன்ன மாதிரி அந்த கோட்டையை எவனும் கலைக்க வேண்டாம், தானாக கலைஞ்சிக்கும் ஓவர் ஆட்டிடியூடில். ஏன்னா சேர்ந்துருக்க சேர்க்க அப்படின்ற மாதிரி தான் அது வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம் மக்களே. vichitra வோட இந்த பல்பு மூமெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க.